இந்த மாடங்களிலே நம்ம போய் டெய்லி விளக்கேற்ற முடியல, கஷ்டப்படுறோங்கிறதுக்காக அதில் ஒரு எலக்ட்ரிக் லேம்ப் அப்படிங்கிறத வைக்க ஆரம்பிச்சா. அது உள்ளே பார்த்தோம்னா மேலே ஒரு சின்ன பிளாஸ்டிக் பிளேட் மாதிரி இருக்கும். அதில் பார்த்தோம்னா ஏதாவது ஒரு பெண்மணி விளக்கேற்றி வைத்திருக்கிற மாதிரி ஒரு படத்தை வரைந்திருப்பார்கள். அதில் போய் நம்ம அந்த பல்பு சுவிட்சை போட்டோம்னா அது அப்படியே ஏதோ ஒரு பெண்ணு கையில் விளக்கு வச்சுட்டு இருக்கிற மாதிரி ஒரு படம்லாம் எரிய ஆரம்பிச்சது. கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு அஞ்சு பத்து வருஷம் கழிச்சு பார்த்தோம்னா இதெல்லாம் ஓல்டு ஸ்டைலு, இதெல்லாம் வேண்டாம், இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் டீசெண்டாக அப்படியே பிளெயினாக இருந்தால் தான் நல்லா இருக்குங்கிற மாதிரி இதை டீசென்ட் என்ற பேரிலே இவர்களாக மாற்றி கொண்டு விட்டார்கள். ஆனால் என்ன நம்முடைய முன்னோர்கள் நமக்கு வலியுறுத்துகிறார்கள் தெரியுமா? அந்த முக்கோணம் மாதிரி அந்த மாட ஷேப் அப்படிங்கிறது இருக்கணும். அந்த மாடத்திலே தலைவாயில் படிக்கு அருகிலே இருபுறமும் சர்வ நிச்சயமாக விளக்கேற்றி வைக்க வேண்டும். சார், எங்கள் வீட்டில் மாடம் இல்லைன்னு சொன்னால் கூட என்ன பண்ணலாம்னு சொன்னால், இந்த வீட்டு வாசற்படி இருக்கு இல்லையா, அதுக்கு பக்கத்திலேயே கீழே ரெண்டு சின்ன முக்காலி மாதிரி வச்சு அதில் கொண்டு வந்து விளக்கேற்றி வைத்து விடுங்கள். எதிர்மறை சக்திகள் உங்களுடைய வீட்டிற்குள்ளாக சர்வ நிச்சயமாக வராது. இதெல்லாம் ஓல்டு ஸ்டைல் அப்படின்னு சொல்றதை விட ஓல்ட் is gold அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும் தெரியுமா? நம்முடைய முன்னோர்கள் சொன்ன விஷயங்கள் அத்தனையுமே நம்முடைய நன்மைக்காகத்தான், அவர்கள் ஆராய்ந்துதான் இது போன்ற விஷயங்களை வைத்திருக்கிறார்கள் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும்.